சார், ஒரு முக்கியமான அப்டேட். நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சீங்களே அந்த சுமதியோட ஃபோட்டோ, அதை நாங்கள் தமிழ்நாட்டோட எல்லா மாவட்ட சிசிடிவி டேட்டாபேஸ் கூடவும் மேட்ச் பண்ணி பார்த்தோம். ஒரு பெரிய முன்னேற்றம் கிடைச்சிருக்கு சார். வசந்த் மூச்சடக்கி தவிப்புடன் கேட்டான். என்ன விஷயம் சொல்லுங்க. மறுபடியும் பேசிய நபர் தொடர்ந்தார். சார், நீங்கள் தந்த அந்த பொண்ணோட ஃபோட்டோவும் சரியா 2 நாளைக்கு முன்னாடி நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு முக்கியமான பஸ் ஸ்டாண்டோட சிசிடிவியில் பதிவாகி இருக்கிற ஒரு பொண்ணோட முகமும் 99% ஒத்து போகுது சார். எங்கள் ஃபேஸ் ரெகக்னேஷன் மென்பொருள் இதை கச்சிதமாக காட்டிடுச்சு. ஆனால் அந்த பொண்ணு ஒரு கும்பலோட காரில் ஏறுறது மட்டும்தான் தெளிவாக தெரியுது. எங்களுக்கு என்னவோ அந்த பொண்ணு தான் இவளாக இருக்கும்னு சந்தேகமாக இருக்குது சார். என்ன பண்ணலாம் சார் என்று உத்தரவுக்காக காத்திருந்தார். வசந்தின் கண்கள் மின்னியது. நாமக்கல் அந்த பெயர் அவனது மூளையில் பல கணக்குகளை போட்டது. அஸ்வினின் நெட்வொர்க் நாமக்கல் வழியாகத்தான் பல இடங்களுக்கு மனித கடத்தல் செய்கிறது என்பது அவனுக்கு ஏற்கனவே தெரியும். இப்போது சுமதியை போன்ற பெண்ணின் சிசிடிவி ஆதாரம் நாமக்கல்லில் கிடைத்திருப்பது இந்த வழக்கின் மிக பெரிய திருப்புமுனை. வசந்த் மிகவும் நிதானமாக ஆனால் அதிகாரமான குரலில் சொன்னான். Okay, good job. அந்த பொண்ணு யாரு, அவங்க கூட இருந்தவங்க யாரு, அந்த கார் யாரோட பேரில் ரெஜிஸ்டர் ஆகி இருக்குன்னு எல்லா டீட்டெயில்ஸும் இப்போவே விசாரிங்க. அந்த நாமக்கல் ஏரியாவில் இருக்கிற நம்ம லோக்கல் டீமை உடனே அந்த ஸ்பாட்டுக்கு அனுப்பி அங்கே இருக்கிறவங்கள ரகசியமாக விசாரிக்க சொல்லுங்க. சிசிடிவியில் பதிவான அந்த நபர்களை அடையாளம் பாருங்க. சின்ன சந்தேகம் இருந்தாலும் தயங்காதுங்க. யாரா இருந்தாலும் கூப்பிட்டு ஸ்டேஷனில் வச்சு நம்ம ஸ்டைலில் விசாரிச்சுக்கலாம். எனக்கு அந்த பொண்ணு உயிரோட கிடைக்கணும், அதுதான் இப்போ முதல் கடமை என்று உத்தரவிட்டான். வசந்த் போனை வைத்தபோது அவனது முகம் ஒரு தெளிவை பெற்றிருந்தது. சுமதி நாமக்கல் பகுதியில் சிக்கியிருக்கிறாள் என்பது உறுதியானால் அவளை அங்கிருந்து மீட்டு ராயப்பனின் கழுத்தை பிடிப்பது அவனுக்கு எளிதாகிவிடும். நாமக்கல்லில் கிடைத்த அந்த முக்கியமான சிசிடிவி தடயம் வசந்தின் வேட்டைக்கு ஒரு புதிய வேகத்தை கொடுத்தது. ஆனால் அதே சமயம் சட்ட ரீதியான நகர்வுகளையும் அவன் கவனிக்க வேண்டியிருந்தது. தன் முன்னால் மிரண்டு போய் அமர்ந்திருந்த ஆனந்தை சுட்டி காட்டி அங்கிருந்த கான்ஸ்டபிள் ரவி மற்றும் சுடலையை பார்த்தான். வசந்த் அவர்களிடம், ரவி, சுடலை, நீங்க 2 பேரும் இப்பவே இந்த ஆனந்தை ரொம்ப பத்திரமா கூட்டிட்டு போங்க. ஒரு சின்ன தப்பு கூட நடந்துடக்கூடாது. ஆகாஷ் எந்த ஸ்டேஷன்ல இருக்காரோ அங்க இருக்கிற மணிகண்டன் சார்கிட்ட இவனை ஒப்படைங்க. நான் சொன்னேன்னு சொல்லுங்க. இவனை எப்படி கையாளணும்னு அவருக்கு நல்லாவே தெரியும் என்று கட்டளையிட்டான். அவன் கண்கள் ஆனந்தின் மீது ஒரு எச்சரிக்கை பார்வையை வீசியது. இவனை எந்த காரணத்தை கொண்டும் வெளியே விடக்கூடாது. அஸ்வினோட ஆட்கள் இவனை மீட்க வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா இவனை தீர்த்து கட்ட கூட வாய்ப்பு இருக்கு. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக கூட்டிட்டு போங்க.
மணிகண்டன் சார்கிட்ட இவன் தான் அஸ்வினோட எல்லா அசிங்கங்களுக்கும் ஒரு முக்கியமான சாட்சி, அதனால இவனை லாக்அப்ல வச்சு 24 மணி நேரமும் கண்காணிக்க சொல்லுங்க என்று மிக தெளிவாக அறிவுறுத்தினான். ரவியும் சுடலையும் வசந்தின் அதிகாரத்துக்கு தலை வணங்கி, நிச்சயமா சார், நீங்க சொன்னபடியே பத்திரமா ஒப்படைச்சிடுறோம் என்று கூறி ஆனந்தை இழுத்து சென்றனர். அவர்கள் சென்ற பிறகு வசந்த் ஒரு நிமிடம் அமைதியாக நின்றான். அவனது மூளை ஒரு பக்கம் அஸ்வினை பிடிக்க துடித்தாலும் அவனது இதயம் தன் குடும்பத்தை பற்றி நினைத்தது. குறிப்பாக தன் அண்ணன் கைது செய்யப்பட்ட அதிர்ச்சியில் இருக்கும் தனது தாயின் நிலைமை அவனை வருத்தியது. இத்தனை காலமாக ஒரு வெட்டி பயல் என்று திட்டி தீர்த்தாலும் தன் தாயின் கண்ணீரை அவனால் தாங்க முடியாது. வசந்த் மனதிற்குள்ளோ, அம்மா எப்படி இருக்காங்கன்னு தெரியல, அவங்கள போய் பார்த்துட்டு ஒரு தைரியத்தை சொல்லிட்டு அதுக்கு அப்புறமா வேலையை பார்க்கலாம் என்று நினைத்து கொண்டான். தன் அதிகார கவசத்தை கொஞ்சம் ஒதுக்கி வைத்துவிட்டு ஒரு சாதாரண மகனாக தன் தாயை தேடி அவன் வீட்டுக்கு கிளம்பினான். அந்த பயணத்தின் போது அவன் மனதுக்குள் அஸ்வினுக்கு எதிரான அடுத்த கட்ட தாக்குதலுக்கான திட்டங்கள் தீட்டப்பட்டு கொண்டே இருந்தன. வசந்த் தனது பைக்கில் வேகமாக சென்று கொண்டிருந்தான். அவனது கவனம் முழுவதும் வீட்டில் இருக்கும் அம்மாவை பற்றிய கவலையில் இருந்தாலும் அவனது புலனாய்வு மூளை ஓயாமல் வேலை செய்து கொண்டிருந்தது. ஊரின் ஒதுக்குப்புறமான அந்த சாலைகளில் காற்று வேகமாக வீசிக்கொண்டிருக்க அவனது ஹெல்மெட்டுக்குள் இருந்த ப்ளூடூத் மூலமாக மீண்டும் ஒரு போன் அழைப்பு வந்தது. அவன் அழைப்பை ஏற்றான். மறுமுனையில் பேசியது ஒரு ரகசிய அதிகாரி. சார், ஒரு பெரிய விஷயம் என்று பேசத் தொடங்கினார். நீங்க சொன்னது போலவே சரவணனோட கொலை நடந்த ஸ்பாட்டுக்கு போயிருந்தோம். அங்க இருக்கிற ஒவ்வொரு இடத்துலையும் ரொம்ப டீப்பா தேடணும். நீங்க கொடுத்த க்ளூ படி அங்க இருந்து கொஞ்ச தூரத்துல இருக்கிற புதர் பக்கத்துல மண்ணு கிளறி இருக்கிறத கவனிச்சோம். அங்க தோண்டி பார்த்தா இரத்தக்கரையோட இருக்கக்கூடிய பெரிய மரக்கட்டைய யாரோ மண்ணுக்குள்ள புதைச்சி வச்சிருக்காங்க சார். வசந்த் அந்த செய்தியை கேட்டதும் பைக்கின் வேகத்தை ஒரு நிமிடம் குறைத்தான். அவனது கண்கள் மீண்டும் கூர்மையடைந்தன. அவன் எச்சரிக்கையான குரலில் கட்டளையிட்டான், எக்ஸலண்ட், அந்த மரக்கட்டையை ரொம்ப கேர்ஃபுல்லா எடுங்க. ஒரு சின்ன தப்பு கூட நடந்துடக்கூடாது. அந்த மரக்கட்டையில சரவணனோட ரத்தம் மட்டும் இல்லை, அதை பயன்படுத்தின உண்மையான கொலையாளியோட கைரேகையும் அதுல கண்டிப்பா இருக்கும். மண்ணுக்குள்ள புதைச்சதால ரேகைகள் அழிய வாய்ப்பே இல்லை. ஸோ கேர்ஃபுல்லா அதை ஒரு சீல் பேக்கில் போட்டு பத்திரப்படுத்திக்கோங்க. அவன் மேலும் தொடர்ந்தான். உடனேயே அதை நம்ம ஃபாரன்சிக்ஸ் லேபுக்கு அனுப்பி அந்த ரேகை யாரோடதுன்னு பாருங்க.
அந்த ரேகை அஸ்வினோடதா இல்லை அவனோட ஆட்களோட நான் தெரிஞ்சுக்கிட்டா அண்ணன் மேலே இருக்கிற கொலைப்பழி அப்படியே நீங்கிடும். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சதில்ல? ஜாக்கிரதையா இருங்க என்று சொல்லிவிட்டு ஃபோனை துண்டித்தான். அந்த மரக்கட்டை தான் அஸ்வினின் சவப்பெட்டிக்கு அடித்தளமாக இருக்கும் என்பது வசந்துக்கு தெரிந்து போனது. அவன் முகம் இப்போது ஒரு நிம்மதியையும் அதே சமயம் ஒரு தீவிரத்தையும் அடைந்தது. முந்தைய அழைப்பை துண்டித்துவிட்டு வசந்த் தனது பைக்கை வீட்டை நோக்கி திருப்ப முற்பட்ட அந்த வினாடி அவனது போன் மீண்டும் ஒரு முறை அதிர்ந்தது. அது வசந்தின் நெருங்கிய நண்பனும் அவனது ரகசிய புலனாய்வு குழுவின் முக்கிய உறுப்பினருமான ஒருவரிடம் வந்து அந்த அழைப்பு. வசந்த், வசந்த், ஒரு முக்கியமான விஷயம்டா என்று அந்த நண்பனின் குரலில் ஒருவித பதற்றம் கலந்த உற்சாகமும் தெரிந்தது. நீ சொன்னது போலவே டாக்டர் ராஜேந்திரனோட வீட்டுக்கு எங்க டீம் ரகசியமா போய் சோதனை போட்டோம். அந்த வீடு பூட்டி கிடந்தாலும் அங்க ஒரு டைரியும் ஒரு ஃபேமிலி போட்டோவும் கிடைச்சிருக்குடா என்று சொன்னான். அவன் மேலும் தொடர்ந்தான். இந்த டைரியில இருக்கிற தகவல் ரொம்பவே அதிர்ச்சியா இருக்கு. இது சாதாரண டைரி இல்லை வசந்த், இதுல பல பேருடைய தலைவிதியே அடங்கி இருக்கு. அம்மாவை பார்க்க வீட்டை நோக்கி சென்று கொண்டிருந்த வசந்த் அந்த வார்த்தைகளை கேட்டதும் சட்டென்று பைக்கின் பிரேக்கை அழுத்தினான். அவனது இதயம் வேகமாக துடிக்கத் தொடங்கியது. ஒரு பக்கம் தன் அண்ணன் கைது செய்யப்பட்ட அதிர்ச்சியில் இருக்கும் தாய், இன்னொரு பக்கம் இந்த வழக்கின் ஆணிவேரான ராஜேந்திரனின் ரகசியங்கள். வசந்த் ஒரு நொடி யோசித்தான். அம்மாவை பார்ப்பது கடமை என்றாலும் இந்த டைரியை கைப்பற்றுவதுதான் அண்ணனை விடுவிப்பதற்கும் அஸ்வினின் முகத்திரையை கிழிப்பதற்கும் மிக முக்கியமான ஆயுதம் என்பதை அவன் உணர்ந்தான். அம்மா, என்னை மன்னிச்சிடுங்க, இந்த ஒரே ஒரு வேலையை மட்டும் முடிச்சிட்டு ஓடி வந்துடுறேன் என்று மனதிற்குள் நினைத்து கொண்ட வசந்த் வீட்டை நோக்கி திருப்பிய பைக்கை அப்படியே திசை மாற்றினான். தன் தாயை பார்க்க செல்லும் எண்ணத்தை கைவிட்டுவிட்டு அந்த டைரியையும் புகைப்படத்தையும் கைப்பற்றுவதற்காக அந்த அதிகாரி இருக்கும் இடத்தை நோக்கி மின்னல் வேகத்தில் விறுவிறுவென்று பைக்கை முறுக்கினான். அவன் மனதிற்குள் அந்த புகைப்படம் பற்றிய எண்ணங்களே ஓடிக்கொண்டிருந்தன. அதில் டாக்டர் ராஜேந்திரனுக்கும் அகிலாவுக்கும் இடையிலான அந்த தந்தை மகள் உறவுக்கான அத்தாட்சி இருக்குமா? அந்த புகைப்படத்தில் ஒளிந்திருக்கும் உண்மைகள் வெளிச்சத்திற்கு வரும்போது அது அகிலாவின் வாழ்வில் ஒரு பேரிடியாக இறங்கும் என்பது வசந்துக்கு தெரியும். தான் இவ்வளவு காலம் அண்ணனாக கொண்டாடிய அஸ்வின் ஒரு கொலையாளி என்பதும் தான் டாக்டர் ராஜேந்திரனின் வாரிசு என்பதும் தெரிய வரும்போது அகிலாவின் உலகமே நிலைகுலைந்து போகும். டாக்டர் ராஜேந்திரனின் ரகசிய டைரி மற்றும் புகைப்படம் இருக்கும் இடத்தை நோக்கி வசந்தின் பைக் காற்றை கிழித்து கொண்டு பறந்தது. சாலைகளில் வாகனங்கள் குறைந்து இருள் மெல்ல பரவத் தொடங்கியிருந்தது. ஹெல்மெட்டுக்குள் இருந்த அவனது கண்கள் சாலையை பார்த்து கொண்டிருந்தாலும் அவனது ஆழ்மனம் பல வருடம் பின்னோக்கிய நிகழ்வுகளில் சஞ்சரித்தது.
வசந்த் தனது பைக்கின் வேகத்தை இன்னும் கூட்டியபடி மனதிற்குள் நினைத்து கொண்டான். அஸ்வின், டேய், நீ போட்ட பல வருஷ கணக்கு இத்தோட முடிய போகுது. உனக்கும் எனக்கும் என்ன பந்தம்னு தெரியல. ஆனா பாத்தியா, விதி ஒன்ன தூக்கிட்டு வந்து என்னோட வழியில கொண்டு சேர்த்துடுச்சு. அவனுக்கும் அஸ்வினுக்கும் இடையிலான மோதல் வெறும் சட்ட ரீதியானது மட்டுமல்ல, அது ஏதோ ஒரு பூர்வ ஜென்ம பகை போல அவனுக்கு தோன்றியது. அவன் தனது கடந்த கால பயிற்சிகளையும் அண்டர் கவர் ஆபரேஷனுக்காக அவன் பட்ட கஷ்டங்களையும் எண்ணி பார்த்தான். அஸ்வின் ஏன் வசந்த் காதலித்த மதியை சீரழித்தான்? மனமுடைந்த வசந்த் ஏன் இந்த துறையை தேர்ந்தெடுத்தான்? ஏன் வர்ஷினியும் இவர்களது குடும்பத்திலேயே வந்து சேர்ந்தாள்? இவை அனைத்தும் தற்செயலாக நடந்தவை அல்ல என்பதை அவன் இப்போது உணரத் தொடங்கினான். வசந்த் தொடர்ந்து சிந்தித்து கொண்டே சென்றான். உலகத்துல காரணமே இல்லாம எதுவுமே நடக்காது. ஆனா ஒண்ணு, ஒரு விஷயம் நடந்து முடியிற வரைக்கும் அந்த விஷயம் ஏன் நடந்துச்சு, அதுக்கான காரணம் என்னன்னு யாராலையுமே புரிஞ்சிக்க முடியாது. ஆனா எனக்கு இப்போ நல்லா புரியுது அஸ்வின், உன்னோட அழிவுக்காகத்தான் கடவுள் நம்மளோட இந்த சந்திப்பை முடிவு பண்ணி இருக்காரு என்று அவன் நினைத்த போது அவனது முகத்தில் ஒரு தீர்க்கமான புன்னகை அரும்பியது. வசந்த் தனியாக இருந்தாலே பெரிய பெரிய மாஸ்டர் பிளான் போடுவான். அவனோட அண்ணன் மூலமா இப்ப எக்ஸ்ட்ரா ஆதாரங்கள் வேற கிடைச்சிருக்கு. அவன் கூட கைகோர்க்க ஒரு பெரிய டீமே இருக்கு. இனி அஸ்வினை சும்மா விட்டுடுவானா என்ன? ஸ்டோரியை தொடர்ந்து கேட்டுட்ருக்க நண்பர்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. நீங்கள் இதுவரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஸ்டோரி கேட்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வசந்தின் பைக் டாக்டர் ராஜேந்திரனின் வீட்டின் முன்பு வந்து நின்றது. அவனது குழுவை சேர்ந்த அதிகாரி ஒரு கருப்பு நிற பையில் அந்த டைரியையும் புகைப்படங்களையும் மிக ஜாக்கிரதையாக வைத்திருந்தார். வசந்த் அந்த பையை வாங்கி ஒரு மேசையின் மீது வைத்து மெதுவாக திறந்தான். முதலில் அவனது கையில் சிக்கியது டாக்டர் ராஜேந்திரனின் அந்த ரகசிய டைரி. அந்த பக்கங்களை வசந்த் புரட்ட புரட்ட அங்கே டாக்டர் ராஜேந்திரனின் கையெழுத்தில் எழுதப்பட்டிருந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் ஒரு வரலாற்று சுவடாக அவனுக்கு தெரிந்தன. டாக்டர் ராஜேந்திரன் தனது தனிப்பட்ட வாழ்வின் வலிகளையும் அகிலாவை பற்றிய ரகசியங்களையும் அதில் கொட்டியிருந்தார். அதை படிக்க படிக்க அநீதி இழைக்கப்பட்ட ஒரு தந்தையின் குமுறல் வசந்திற்கு புரிந்தது. ஒரு கட்டத்தில் உணர்ச்சி வசப்பட்ட வசந்தின் கண்கள் தானாகவே கலங்கின. ஒரு மனிதனை இவ்வளவு தூரம் அஸ்வின் வதைத்திருக்கிறானா என்று வசந்தின் மனம் கொதித்தது. அதற்கடுத்து அந்த பழைய குடும்ப புகைப்படத்தை வசந்த் கைகளில் எடுத்தான். அந்த படம் காலத்தால் கொஞ்சம் மங்கலாகி இருந்ததே தவிர அதில் இருந்த உணர்வுகள் மாறவில்லை. அந்த புகைப்படத்தில் டாக்டர் ராஜேந்திரன் தனது கைகளில் ஒரு சிறு குழந்தையை அள்ளி அணைத்து வைத்திருந்தார். அந்த குழந்தையின் கண்களில் தெரிந்த அதே பிரகாசம் இப்போதும் அகிலாவின் கண்களில் இருப்பதை வசந்த் உணர்ந்தான். அது வெறும் புகைப்படம் அல்ல, அகிலாவின் அடையாளத்தை தாங்கி நிற்கும் ஒரு உயிருள்ள சாட்சி. வசந்தை இன்னும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது அங்கே இருந்த மற்றொரு பொருள். ஒரு சிறு குழந்தைக்கான தனி புகைப்பட ஆல்பமே அதில் இருந்தது. அந்த குழந்தை பிறந்த சில நாட்களிலிருந்து அது தவழ்ந்து வளர்ந்து ஒரு சிறுமியாக மாறியது வரை ஒவ்வொரு பருவத்தையும் டாக்டர் ராஜேந்திரன் செதுக்கி வைத்திருந்தார். தனது மகளை தன்னால் வெளிப்படையாக வளர்க்க முடியாவிட்டாலும் அவளது ஒவ்வொரு அசைவையும் ரகசியமாக ரசித்து சேகரித்து வைத்திருந்த ஒரு தந்தையின் பேரன்பு அந்த ஆல்பத்தில் தெரிந்தது. வசந்த் அந்த ஆல்பத்தையும் டைரியையும் மிக ஜாக்கிரதையாக எடுத்து தனது பையில் வைத்து பத்திரப்படுத்தி கொண்டான். அகிலா, உன்னோட அத்தனை கேள்விகளுக்கும் இதோ என்கிட்ட பதில் கிடைச்சிருச்சு. நீ யாருன்னு இந்த உலகத்துக்கு சொல்ல வேண்டிய நேரம் வந்துடுச்சு என்று தனக்குள் சொல்லி கொண்டான். உண்மைகளை கைப்பற்றிய அந்த ஆவேசத்தோடு வசந்த் இப்போது அங்கிருந்து கிளம்பினான். அதே சமயம் காவல் நிலையத்தில் ஜாமீன் மற்றும் இதர சட்ட நடவடிக்கைகளுக்கு பிறகு ஒரு வழியாக ஆகாஷ் வீட்டிற்கு திரும்புகிறான். அதே நேரத்தில் தனது பங்களாவில் ஒரு கையில் விலையுயர்ந்த குளிர்பான கண்ணாடியுடன் அஸ்வின் மிகவும் நிதானமாக அமர்ந்திருந்தான். ஆகாஷை சிறைக்குள் தள்ளிய வெற்றி களிப்பு அவன் முகத்தில் ஒரு புன்னகையாக தெரிந்தது. அதே நேரத்தில் அவனது போன் ஒலித்தது. காவல் நிலையத்தில் அவனுக்காக உளவு பார்க்கும் ஒரு காவலரிடமிருந்து வந்த அழைப்பு அது. சொல்லுங்க, என்ன விசேஷம் என்று அஸ்வின் மிக மெத்தனமாக கேட்டான். மறுமுனையில் இருந்த காவலர் பதற்றமாக, சார், ஒரு முக்கியமான விஷயம். ஆகாஷ் ஜாமீன்ல இப்ப வெளியே வந்துட்டாரு சார் என்றார். அஸ்வின் சற்றும் அலட்டி கொள்ளாமல் ஏளனமாக சிரித்தான். இது தெரிஞ்ச விஷயந்தானே, ஒரு போலீஸ் அதிகாரி கைதானா உடனே ஜாமீன் கிடைக்காமலா இருக்கும்? வரட்டும் வரட்டும், அவன் ஜாமீன்ல வெளியே வந்தாலும் அவன் மேலே விழுந்த அந்த பழி அப்படியே தான் இருக்கும். கொலையாளிங்கிற முத்திரைய அவன் மேலே குத்தியாச்சு. இனி அவன் எப்போ உள்ளே போனாலும் வெளியே வந்தாலும் எனக்கு கவலை இல்லை, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் என்று திமிராக பேசினான். ஆனால் மறுமுனையில் இருந்த காவலரின் குரல் இன்னும் நடுங்கியது. சார், அது மட்டும் இல்லை சார், அதை விட ஒரு அதிர்ச்சியான விஷயம் இருக்கு.
நாம இவ்வளோ நாளா வெட்டி பையன் நினைச்சிட்டு இருந்தோமே அந்த வசந்த், ஆகாஷோட தம்பி, அவன் சாதாரண ஆள் இல்லை சார். அவன் ஒரு NIA அதிகாரி சார். இப்போ ஸ்டேஷனில் அவனோட ஐடி கார்டை பார்த்து மணிகண்டன் சாரே அதிர்ந்து போய் சல்யூட் அடித்தாரு. அவன் கையில் இப்போ ஒரு பெரிய பவர் இருக்குது சார். அந்த ஒரு வார்த்தை, NIA அதிகாரி என்ற வார்த்தை அஸ்வினின் காதுகளுக்குள் பேரிடியாக இறங்கியது. அதுவரை அவனிடமிருந்த அந்த திமிரும் நிதானமும் ஒரு நொடியில் காணாமல் போனது. அஸ்வினுக்கு தூக்கி வாரி போட்டது. அவனது இதயம் படபடவென்று துடிக்கத் தொடங்கி மார்புக்கு வெளியே ஓடி வந்துவிடும் போல உணர்வு ஏற்பட்டது. அஸ்வின் ஒரு மாஸ்டர் பிளான் போடுபவன். அவனது தந்திரமான மூளையிலிருந்து எந்த ஒரு திட்டமும் தப்பாது. எத்தனையோ ரகசியங்களை முன்கூட்டியே அறிந்து வைத்திருக்கும் அவனால் இவனை பற்றி எப்படி தெரியாமல் போனது? வசந்தை ஒரு சாதாரண ஊர் சுற்றும் பையனாக நினைத்து அவன் கண் முன்னாலேயே அத்தனை அசிங்கங்களையும் அரங்கேற்றியதை நினைத்தபோது அஸ்வினுக்கு தலையே சுற்றியது. எப்படி எப்படி இது சாத்தியம்? வசந்தா, நான் எங்க கோட்டை விட்டேன் என்று அவன் வாய்விட்டு குழம்பினான். அதிர்ச்சியில் அவனது கைகள் நடுங்கின. அவன் கையில் வைத்திருந்த அந்த விலையுயர்ந்த குளிர்பான கண்ணாடி நழுவி கீழே விழுந்தது. பளிங்கு தரையில் பட்டு அது சுக்கு நூறாக உடைந்து சிதறியது. அந்த கண்ணாடியுடன் சேர்த்து அஸ்வினின் அசைக்க முடியாத சாம்ராஜ்யமும் சிதறத் தொடங்கியதை அந்த சத்தம் உணர்த்தியது. இதுவரை மற்றவர்களை வேட்டையாடிய அஸ்வின் இப்போது தானே ஒரு வேட்டைக்காரன் வலையில் சிக்கியிருப்பதை முதல் முறையாக உணர்ந்து கதிகலங்கி போய் நின்றான். ஆகாஷ் ஜாமீனில் விடுதலை ஆகிவிட்டான் என்ற செய்தி எட்டிய மறுகணமே வர்ஷினிக்கு உயிர் திரும்பியது போல இருந்தது. அவள் ஒரு நொடி கூட தாமதிக்காமல் தன் தந்தையிடம் கெஞ்சி அழுது மன்றாடி அனுமதி வாங்கினாள். வெற்றியும் அவளது நிலையை புரிந்து கொண்டு துணையாக வந்தான். வர்ஷினி தனது பச்சிளம் மகன் மகிழை தூக்கி கொண்டு ஓட்டமும் நடையுமாக தன் கணவன் வீட்டிற்கு வந்து சேர்ந்தாள். அவள் வாசற்படியில் தனது வலது காலை எடுத்து வைத்த அந்த நொடி வீட்டினுள்ளே இருந்து ஒரு இடி முழக்கம் கேட்டது. அது செல்லம்மாவின் குரல். நில்லுடி அங்க, உள்ளே எதுக்குடி வர? உனக்கு எவ்வளவு துணிச்சல் இருந்தா இந்த வீட்டுப்படியில ஏறுவ என்று ஆவேசமாக ஓடி வந்து தடுத்தார். வர்ஷினி கண்கள் கலங்க, அத்த அத்த அவர் வந்துட்டார்னு கேள்விப்பட்டேன் அத்த, அதான் பார்க்க வந்தேன் என்று அழுதாள். ஆனால் செல்லம்மா அவளை பேச விடவே இல்லை. இல்லடி, வெளியே போடி. ஆரம்பத்துல இருந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீதான். நீ இந்த வீட்டுக்கு வந்த நேரமோ என்னவோ, உன்னாலதான் இன்னைக்கு என் புள்ள ஒரு கொலைகாரனா பழி சுமந்துட்டு நிக்கிறான். உன்னோட ராசியால தான் என் குடும்பமே நடுத்தருவுல நிக்குது. இப்ப என்ன மூஞ்ச வச்சுடி இங்க வந்து நிக்கிற, போடி வெளியே என்று மிகவும் தரக்குறைவான வார்த்தைகளால் வர்ஷினியை அசிங்கப்படுத்தினார். வெற்றி குறுக்கிட முயன்றார். அத்த, வர்ஷினி தப்பு எதுவும் பண்ணல என்று சொல்ல வரும்போதே, நீயும் அவளுக்கு பரிஞ்சு பேசிட்டு வராதடா வெற்றி, இவ இந்த வீட்டுக்குள்ள இருந்தா இன்னும் என்னென்ன நடக்குமோ, போடி வெளியே என்று செல்லம்மா வர்ஷினியை தள்ளிவிட முயன்றார். பச்சிளம் குழந்தையுடன் வாசலில் நின்று கதறி அழுது கொண்டிருந்த வர்ஷினியின் கண்ணீர் தரையில் விழுந்தது. அந்த சமயம் ஒரு கம்பீரமான நிழல் அந்த வாசலில் வந்து விழுந்தது. அங்கே வசந்த் வந்து நின்றிருந்தான். அவனது கையில் அந்த டைரியும் ஆல்பமும் அடங்கிய பை இருந்தது. செல்லம்மா வர்ஷினியை திட்டுவதைக் கண்டு வசந்தின் முகம் இறுகியது. அவன் அங்கிருந்த அனைவரையும் ஒரு முறை கூர்மையாக பார்த்தான். வசந்தின் வருகை அந்த சண்டையை அப்படியே நிறுத்தியது. தனது அம்மாவின் கோபம் தவறான இடத்தில் திரும்புகிறது என்பதும், உண்மையான எதிரி அஸ்வின் வெளியே சிரித்து கொண்டிருக்கிறான் என்பதும் வசந்துக்கு மட்டுமே தெரியும். அம்மா போதும், நிறுத்துங்க என்று வசந்த் சொன்ன அந்த ஒற்றை சொல் அந்த இடத்தையே நிசப்தமாக்கியது. வாசலில் வர்ஷினி கண்ணீருடன் நிற்க, செல்லம்மா அவளை திட்டி தீர்த்து கொண்டிருந்த அந்த போர்க்களத்திற்குள் வசந்த் ஒரு புயலாக நுழைந்தான். ஆகாஷ், அவன் அப்பா, வெற்றி, அகிலா என அனைவரும் அங்கு கூடிவிட இடமே ரணகளமாக இருந்தது. வசந்த் அமைதியாக தொடங்கினான். அம்மா, அண்ணிய திட்டாதுங்க, அவங்க மேல எந்த தப்புமே இல்லை என்று சொல்லும் போதே செல்லம்மா இடைமறித்தார். நிறுத்துடா வசந்த், வெட்டி பயல, நீ அவளுக்கு எப்பவுமே வக்காலத்து வாங்க வந்துடுவியே. ஒரு உருப்படியான வேலைக்கு வழி இல்லை, ஆனா அறிவுரை சொல்றதுக்கு மட்டும் ஒரு குறைச்சலும் இல்லை. இப்பவும் அதைத்தான் பண்றியா, போடா உள்ள என்று செல்லம்மா இடி போல முழங்கினார். வசந்தின் முகத்தில் ஒரு எள்ளல் புன்னகை அரும்பியது. இதுவரை அவன் யாரும் பார்த்திடாத ஒரு அதிகார குரலில் நிமிர்ந்து நின்று கர்ஜித்தான். நிறுத்துறியாமா கொஞ்சம்? உனக்கெல்லாம் புத்தி இருக்கா இல்லையா? யார் என்ன சொன்னாலும் உடனே நம்பிடுவியா? ஒரு விஷயம் நடந்தா அதை விசாரிச்சு பார்க்கணும்னு உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். எதையும் யோசிக்காம நீ பண்ற காரியத்தால தான் நம்ம குடும்பம் இன்னைக்கு தெருவில் வந்து நிக்குது. வசந்தின் இந்த ஆக்ரோஷமான பேச்சை கேட்டு செல்லம்மா அப்படியே அதிர்ந்து போய் வாயடைத்து நின்றார். ஒரு வேலையற்ற பையனாக தெரிந்த தனது மகன் இன்று இவ்வளவு அதிகாரத்தோடு பேசுவது அவருக்கு புரியவில்லை. வசந்த் அங்கிருந்த அகிலாவை கை காட்டி தொடர்ந்தான். இந்த அத்தனை பிரச்சனைக்கும் காரணம் அண்ணி கிடையாது அம்மா. ஆனா உன் பின்னாடி நிற்கிறாளே உன் செல்ல மருமக அகிலா, அவளோட அண்ணனும் அவளும் தான் எல்லாத்துக்குமே காரணம். சரவணனை கொன்னுட்டு அந்த பழிய அண்ணன் மேல போட்டதே அந்த அஸ்வின் தான். செல்லம்மாவுக்கு தலை சுற்றியது. என்னடா சொல்ற? அஸ்வினா? ஏன் என் மருமகன் அஸ்வினா? அவனா? அகிலாவுக்கு இதுல என்னடா சம்பந்தம் என்று கேட்டார். வசந்த் தனது அப்பாவை பார்த்து, அப்பா, ஸ்டேஷன்ல நடந்த எல்லா விஷயத்தையும் நான் யாருங்கிற உண்மையையும் இப்பவே அம்மா கிட்ட தெளிவா சொல்லுங்க, அவங்க புரிஞ்சிக்கட்டும் என்று கூறிவிட்டு அகிலாவை தீர்க்கமாக பார்த்தான்.
அகிலா, என் கூட வா, உன்கிட்ட நான் தனியாக பேசணும் என்று வசந்த் எதற்கும் காத்து நிற்காமல் அவளை தனியாக அறைக்கு அழைத்து சென்றான். அவனது கையில் இருந்த அந்த மர்மமான ஆல்பமும் டைரியும் இப்போது அகிலாவின் வாழ்க்கையையே புரட்டி போட போகிறது. தொடர்ந்து ஸ்டோரி கேட்டு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் நாவல். ஸோ மறக்காமல் ஸ்டோரி எப்படி இருக்குன்னு comment பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.